வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அரசியலில் ஒற்றாடல் அந்த அதிகாரத்தில் முதல் குறள் படிக்கிறோம். ஒற்றும் உரை சான்ற நூலும் இவை இரண்டும் தெற்றென்க மன்னவன் கண். ஒற்றும் உரை சான்ற நூலும் இவை இரண்டும் தெற்றென்க மன்னவன் கண். இதில் வந்து நிறைய வார்த்தை வந்து தெரியாத வார்த்தை மாதிரி இருக்குது. ஒற்று தெரியறது, அதாவது நம்ம வந்து மற்ற நாடுகளில் மற்ற யாரோ ஒருத்தர் அவங்கள வந்து வேவு பார்த்துட்டு வர்றது. நூல்னா புத்தகம், நூல்கள், ஞான நூல்கள். உரை சான்ற நூலும் அப்படின்னாக்கா புகழ்பெற்ற நூல்கள். ஏன் வந்து புகழ்பெற்ற நூல்கள் அப்படின்னாக்கா பலராலும் நன்கு மதித்து பேசப்படும் தன்மை, அந்த மாதிரி இருக்க புத்தகத்துக்கு தான் வந்து உரை சான்ற நூல் அப்படிங்கிறாங்க. சரி, இவை இரண்டும், இந்த ரெண்டும் தெற்று, தெற்று அப்படின்னா தெளிவு அப்படின்னு. இது ரெண்டும் தான் ஒரு அரசனுக்கு வந்து தெளிவு அப்படின்னு தெரியணும். என்ன தெளிவு என்னன்னு தெரியணும்? மன்னவனுடைய கண் அப்படின்னு தெளிவாக புரிஞ்சுக்கணும், புரிந்து கொண்டு ஆட்சி செய்யணும் அப்படின்னு சொல்கிறார். எந்த ரெண்டையும் வந்து மன்னனுடைய கண்ணாக வந்து மன்னன் நினைக்கணும்னு சொல்கிறாரு. ஒற்றும் உரை சான்ற நூலும் இவை இரண்டும் தெற்றென்க மன்னவன் கண். மன்னவனுக்கு வந்து கண்ணாக அமையக்கூடியது ஒற்றும் உரை சான்ற நூலும். ஏன் ஒற்றன் வந்து மன்னன் வந்து பார்க்க முடியாத, ஆனால் மன்னன் ஒருத்தன் தான் இருக்கான், எல்லா இடத்துக்கும் அவன் போக முடியாது இல்லையா? அதனால் அவன் போக முடியாத இடங்களுக்கு கூட இந்த ஒற்றன் போய் அரசனுடைய கண்ணாக இருந்து அங்கு நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் அரசனுக்கு சொல்லுவதால் அவன் வந்து இந்த புறத்தில் இருக்கின்ற கண் போன்றவன். அரசனுக்கு எவ்வளோ ஒற்றர்கள் இருக்கார்களோ அவ்வளோ வியாபகத்தன்மை அரசனுக்கு வந்து அதிகமாகும். அப்படி வியாபகத்தன்மை இருந்தால் தான் அவன் அரசாட்சி ஒழுங்காக பண்ண முடியும். சரி, அப்போது அந்த ஒற்றன் போய் அங்கே இருக்க விஷயங்களெல்லாம் வந்து சேகரித்து இவங்களுக்கு கொண்டு வந்து தரான் இல்லையா, அதை வச்சு என்ன பண்ணணும் அடுத்தது அப்படிங்கிறத அரசனுக்கே தெரியும். இல்லது அங்கே இருக்க அமைச்சர்கள் பெரியவர்கள்ட்ட வந்து ஆலோசனை கேட்பான். ஆனால் சில சமயம் எதுவுமே முடியல அப்படிங்கும்போது அந்த நல்ல விஷயமோ இல்லை அது வேறு மாதிரி விஷயமோ எந்த விஷயமா இருந்தாலும் அந்த விஷயத்துக்கு எப்படி வந்து பதிலளிப்பது அல்லது எப்படி வந்து நம்ம நடந்து கொள்வது அப்படிங்கிறத வந்து அந்த உரை சான்ற நூல்கள் தான் சொல்லும். ஆக அந்த நூல்கள் வந்து அரசனுக்கு ஞானக்கண் மாதிரி, அறிவுக்கண், அகக்கண் மாதிரி இருந்து அவனுக்கு வந்து வழி நடத்தும். அதனால் ஒற்றன் புறக்கண்ணாக இருந்து விஷயங்களை சொல்வான். இந்த உரை சான்ற நூல்கள் மன்னனுக்கு அகக்கண்ணாக இருந்து அவனை வழிநடத்தும். ஆக இந்த இரண்டும் எனக்கு மிக முக்கியம். என்னுடைய கண்கள் போன்றவை எது? ஒற்றும் ஒற்றனும் அல்லது ஒற்றர்களால் கிடைக்கக்கூடிய செய்தியும் அந்த ஒற்றும் உரை சான்ற நூலும் என்னுடைய அக புறக்கண்கள், புறக்கண்களாகவும் அகக்கண்களாகவும் இருக்கின்றன அப்படின்னு தெளிந்து அதை ரெண்டையும் மதித்து அவன் ஆட்சி செய்யணும் அப்படிங்கிறத இந்த குறளுடைய கருத்து. இதில் இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா, எல்லா உயிர்களுக்குமே அந்த இரண்டு அறிவுலேருந்து நமக்கு வந்து மூன்று அறிவுலேருந்து கண் வந்ததுலேருந்து பார்த்திங்கன்னா எல்லா உயிர்களுக்குமே கண் அப்படிங்கிற வந்து உறுப்பு தான் வந்து எல்லா உறுப்புகள்லேயும் வந்து ரொம்ப முக்கியம். எல்லா அங்கங்கள்லேயும் ரொம்ப பிரதானமாக பேசப்படுறது இந்த கண் தான். ஆக அங்கங்கள்லேயும் இந்த ஒற்று தான் மிக முக்கியம், மிக சிறப்பு அப்படிங்கிறதுனால முதல்ல ஒற்றை வைக்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.